Thiruvarur மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட நல்லவழாம்பேத்தி ஆற்றங்கரை அருள்மிகு ஸ்ரீ பூர்ண புஷ்கலா சமேத ஹரிஹர உத்தர ஐயனார் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயமாக திகழ்ந்து வருகிறது. கிராமத்தின் காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் கிராமத்தில் ஐயனார் சுவாமி அருள் பாலித்து வருகிறார். ஸ்ரீ வீரன், ஸ்ரீ சப்த கன்னியம்மன் ஆகிய பரிவார தெய்வங்களும் அருள் பாலித்து வருகின்றனர். மேலும் கிராம மக்கள் மற்றும் பக்தர்கள் ஆலயத்தின் திருப்பணி செய்வதற்காக முடிவெடுத்து அதற்கான திருப்பணிகள் தொடங்கப்பட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முடிவுற்ற நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கி மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம் நடைபெற்றது.